அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் தற்பொழுது உங்களுக்கு கடைசியான நீதி பாடலில் இறுதியாக உங்களுக்கு உரிய பாடல் இனியவை 40, அந்த பாடலை தற்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம் இனியவை 40 பாடலுக்கு முந்தைய பாடல்கள் நாம் சிறப்பாக உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருப்பேன். அது விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே தற்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது இனியவை 40. அப்ப எங்களுக்கு தெரிய வேண்டும், சங்கம் அறிவிய காலத்தில் தோன்றிய ஒரு இலக்கியம்தான் இனியவை 40 என்று சொல்லுகின்ற ஒரு இலக்கியம். அதாவது இன்னா 40, இனியவை 40, திருக்குறள், திரிகடுகம் போன்ற இலக்கியங்கள் எல்லாம் சங்கம் அறிவிய காலத்தில் தோன்றிய இலக்கியம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் நோக்கின்ற பொழுது இந்த இனியவை 40 என்று சொல்லுகின்ற இலக்கியத்தை யார் எழுதியிருக்கிறார் என்றால் பூதன் சேந்தனார். யாரு? பூதன் சேந்தனார். அதுல பூதன் தேவனார் என்று இருக்கும், அது பிழை. அன்புக்குரிய மாணவர்களே, பூதன் தேவனார் அல்ல, பூதன் சேந்தனார் என்பவர் தான் அந்த பாடலை பாடியவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பூதன் சேந்தனார். அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது. பாருங்கள், கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது, மிக இனிது. மிக்காரை சேர்தல் மிக மான முன் இனிது. எட்டுணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்றல் இனிது அப்படி என்று சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இனியவை என்றால் இனிய விடயங்கள் என்ன என்கிறதை நாங்கள் பார்க்க போகின்றோம். பாருங்கள் அன்புக்குரிய மாணவர்களே, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது. முதலாவது என்ன? கற்றார் என்றால் யாரு? கற்றவர்கள், அறிவுடையவர்கள். அறிவுடையவர்களுக்கு முன்னால் கல்வியை உரைத்தல், கல்வியை கற்றுக் கொடுப்பது மிக இனிது, மிகவும் இலகுவானது இல்லையாவுமா? ஒரு இனிய செயல். அதாவது கற்றார் முன்னிலையில் நாங்கள் கற்ற கல்வியை பற்றி எடுத்து கூறுவது மிக இனிது, இனிய செயல் அப்படி என்று நாங்கள் நோக்குவோம். அப்ப அதைத்தான் சொல்றார், கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது. அப்ப இனிய செயற்பாடு உண்டு என்ன சொல்லுங்க? அப்போ கற்றார் முன் கல்வியை எடுத்து கூறுதல். உரைத்தல் என்ன? சொல்லுதல், சொல்லுதல் அல்ல எடுத்து கூறுதல் மிக இனிது. இரண்டாவது சொல்றாரு, மிக்காரை சேர்தல் மிக மான முன்னியது. மிக்காரை சேர்தல், மிக்கார் என்றால் அறிவுடையவர். மிக்கார் என்றால் யாரே அன்புக்குரிய மாணவர்களே? அறிவுடையவர்கள். மிக்கார் என்றால் அறிவுடையவர். அப்ப மிக்காரை அறிவுடையவர்களோடு சேர்தல், சேர்ந்து நடத்தல். யாரோடு சேர்ந்து நடக்கிறது? அறிவுடையவர்களோடு சேர்தல், சேர்ந்து நடக்கிறது மிக மான முன்னினது. மான என்றால் சிறப்பு, மான என்றால் சிறப்பு. பாருங்க மாணவர்களே, மூன்று சொல்லி நானா மான, மான என்றால் சிறப்பு. சரியா? அப்ப சொல்றாரு பாருங்கள், ஒன்று கற்றார் முன் கல்வியை உரைத்தல், கல்வி எடுத்து சொல்வது மிகவும் இனிய செயல் ஒன்று. இரண்டாவது என்ன? மிக்கார். மிக்கார் என்றால் யாரு? அறிவுடையவர்கள். மிக்கார் என்றால் அறிவுடையவர்கள். அறிவுடையவர்களோடு சேர்தல், சேர்ந்து நடக்கிறது மிகவும் மான என்னமே சிறப்பாக்குரிய இனிது, சிறப்பான இனிது அல்ல சிறப்புக்குரியது. அப்ப பாருங்கள், கற்றார் முன் நிலையில் எங்களோட கல்வி எடுத்து கூறுவது இனிய செயல். இரண்டாவது அறிவுடையவர்களோடு சேர்ந்து நடக்கிறதும் இனிய செயல். மூன்றாவது சொல்றார் பாருங்க, எட்டுணையானும் இரவாது தானீதல். என்ன? எட்டுணையானும் இரவாது தானீதல். எட்டுணை என்றால் இது நாங்க பிரிச்சோம்னா எண் சக துணை. என்ன? எண் சக துணை. சரி, அல்லது எள் சக என்று எடுக்கலாம். இதை எள் சக துணை. எங்களுக்கு தெரியும், இந்த எள் என்றதுதான் எண் என்று மாறும் சேருகின்ற பொழுது இல்லையாவோமா? இல்லைன்னா சரியா, அதுக்கு பக்கத்துல இத்தன்னா, இந்த துணையில இத்தன்னா இருக்கிறது, இத்தன்னாவோட சேருகிற பொழுது மூன்று சொல்லி இன்னன்னாவா மாறும், எங்களுக்கு தெரியும். அந்த விதியின் அடிப்படையில் எண் துணை யானும். எண் துணை என்றால் என்ன? எண்ணளவு, எள்ளளவு. எள்ளளவு என்றாலும், எள்ளளவு என்றால் மிக சிறுசி, மிகச் சிறுசு என்றாலும் எள்ளளவு என்றாலும் இரவாது தானீதல். இரவாது என்றால் என்ன? இன்னும் ஒரு நபர்கிட்ட நாங்க போய் இரவாது, இரவாது என்றால் யாசகம் கேட்காம, அப்ப இன்னொரு ஆளுகிட்ட தாங்கோண்டு நாங்க எதிர்பார்க்காம தானீதல், தான் என்ன செய்ய வேண்டுமா? ஈதல், ஈதல் என்றால் கொடுக்கிறது. அப்ப இன்னொரு நபர்ற சாமான பொருளை நாங்க எள்ளளவு என்றாலும் நாங்க நினையக்கூடாது, அவங்களையே கேட்காம நாங்க என்ன செய்யணும்? அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த எத்துணை வாக்கள் இது நான் சொல்லப்பட்ட இந்த துணையான இந்த விடயங்கள், சரியா, ஆற்றலான இந்த விடயங்கள் இனிய செயல் அப்படின்னு சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய மாணவர்களே, இதுல சொல்றாரு என்ன? ஒன்று, கற்றார் முன்னிலையில் கற்ற கல்வியை தான் கற்ற கல்வியை எடுத்து கூறுவது மிக இனிய செயல். இலகுவாக விளங்குமா இல்லையா? விளங்கும். இரண்டாவது சொல்றாரு என்ன சொல்லுங்க?
மிக்கார் அறையுடையவர்களோடு சேர்ந்து நடக்கிறது மிகவும் சிறப்புக்குரியது. அடுத்த சொல்றாரு என்ன? எள்ளளவென்றாலும் இரவாது தான் ஈதல். எள்ளளவென்றாலும் இரவாது தானே வேண்டும் ஈதல் கொடுக்கிறது. இந்த ஆற்றல் இனிய செயல். எள்ளளவென்றாலும் நாங்க மற்றவங்க நினையக்கூடாது, இரவாது நாங்க என்ன செய்ய வேண்டும்? ஈதல். ஈதல் என்ன? ஒத்த சொல் கொடுத்தல். அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் என்ன வரும் சொல்லுங்க. அப்ப கேள்வி வரும் எம்சிக்குள்ள நீங்க ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் யாது? ஈதல் கொடுத்தல் என்றா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? வாங்குதல். என்ன? ரைட். அப்ப அப்படி நாங்க பார்க்க வேண்டும். ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, இந்த விடயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்ப இதுல நீங்க தெரியாத சொல் எது என்று நாங்கள் பார்த்தால், சரியா, கற்றார் என்றால் அறிஞர்கள், என்ன கற்றவர்கள். அடுத்தது உரைத்தல் என்றால் கூறுதல். அடுத்தது மிக்கார் என்றால் அறிவுடையவர்கள். மான முடிச்சினான மான சிறப்பு என்ன. அடுத்தது எட்டுணை என்றால் எள்ளளவு, என்ன எள்ளளவு. அதே போன்று இரவாது என்றால் யாசகம் கேட்காது, இரவாது கேட்காது. இது ஈதல் என்றால் என்ன? கொடுத்தல். அப்ப இது கிளியராக இருக்கும் என்று நான் உங்களுக்கு நினைக்கிறேன். கிளியராக இருக்கக்கூடிய மாணவர்களே? ரைட். இப்ப பாருங்க, இதுல எங்களுக்கு தெரியும் இனியவை 40 பாடியவர் யாரு? சங்கமருவி காலத்திலே தோன்றிய ஒரு இலக்கியம். பூதன் சேந்தனார் இதை பாடியிருக்கிறார். இனியவை 40 என்ன போல அதுல எத்தனை பாடல்? 40 பாடல்கள் அதுல காணப்படுகிறது. சரி, அது மாத்திரமன்றி எங்களுக்கு தெரிய வேண்டும் வெண்பா யாப்புல பாடப்பட்டிருக்கு. என்ன யாப்புல பாடப்பட்டிருக்கு? என்ன யாப்புல பாடப்பட்டிருக்குன்னா வெண்பா யாப்புல அது பாடப்பட்டிருக்கின்றதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இல்லையா ஓமா? ரைட். முதலாவது வினாடி கொள்ளுங்க. முதலாவது கேள்வி, இனியவை 40 எனும் இலக்கியத்தில், இனியவை 40 எனும் இலக்கியத்தில், இனியவை 40 எனும் இலக்கியத்தில், இனியவை 40 எனும் இலக்கியத்தில், இனியவை 40 எனும் இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் இனியவை 40 எனும் இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் இனிய விடயங்கள் யாவை? இனிய விடயங்கள் யாவை? அப்ப இனிய விடயங்கள் அல்லது இன்பம் அளிக்கக்கூடிய விடயங்கள் யாவை என்று உங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். இரண்டாவது கேள்வி, இந்த பாடலை பாடியவர் யார்? இந்த பாடலை பாடியவர் யார்? பாடலை பாடியவர் யார்? பாடலை பாடியவர் யார்?
பாடலை பாடியவர் யார்? பாடலை பாடியவர் யார்? எந்த காலத்துக்குரியது? சரியா? எந்த காலத்துக்குரிய இலக்கியம்? எந்த காலத்துக்குரிய இலக்கியம்? எந்த காலத்துக்குரிய இலக்கியம்? அடுத்த வினா, அடுத்த வினா. பின்வரும் சொற்களின் பின்வரும் சொற்களின் பின்வரும் சொற்களின் பின்வரும் சொற்களின் பின்வரும் சொற்களின் பின்வரும் சொற்களின் பொருளை தருக, பொருளை தருக, பொருளை தருக. பொருளை தருக. ஒன்று ஒன்று. முதலாவது மிக்கார், மிக்கார், மிக்கார். அடுத்தது மான, மூணு சொல்லினானா மான, மான. அடுத்தது ஈதல், ஈதல், ஈதல். அடுத்தது எட்டுணை, எட்டுணை, எட்டுணை. சரியா? ரைட். இப்ப கவனிங்க. இப்ப நாங்கள் நீதி பாடல் என்கின்ற இலக்கியம் நாங்கள் தற்பொழுது முடித்து விட்டோம். அதில் இருக்கிற பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு கிளியராக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ரைட். இப்ப சில மாணவர்களுக்கு எங்களுக்கு தெரியும், தமிழ்ல பகுதி 3 என்ன பகுதி 3 என்று சொல்லுகின்ற பேப்பர் 3ல தான் இந்த கேள்விகள் இது இந்த பகுதி வரும் இல்லையாவுமா? ரைட். அந்த அடிப்படையில அதுல குருவினா விடைகள்ல வருகிற பொழுது எங்களுக்கு தெரியும், குருவினா விடையில சிறிய சிறிய கேள்விகள் கேட்பான், அது நீங்க செய்வீங்க. உதாரணத்துக்கு மண்டூகம் என்றால் என்ன, என்ன தேம்பாடு என்றால் என்ன, இப்படியான கேள்விகளை கேட்பார்கள். ஒத்த சொற்கள் சார்பான வினாக்கள் அப்படி என்று வரும். அடுத்து பாடல் ஆசிரியர் எழுதியவர் யாரு, அது எந்த காலத்துக்குரிய இலக்கியம், அதுல பாடியவர் யாரு, சரியா, என்ன யாப்புல பாடப்பட்டுச்சு, எத்தனை பாடல் அடிகள், இப்படியான வினாக்கள் வரும். ஆனா இந்த விளக்க கேள்விக்கு சிலருக்கு விடை எழுத தெரியாது. சில மாணவர்கள் என்ன செய்யறாண்டா, விளக்கமாக எழுதுறாண்டா அவங்களுக்கு எழுத தெரியாது. இப்ப உதாரணத்துக்கு அன்புக்குரிய மாணவர்களே, எங்களுக்கு தெரிய வேண்டும், இப்ப விவேக சிந்தாமணி பாடலில் சரியோ கற்றவர்களுடைய இயல்பும் அதே போன்று புள்ளர்களுடைய இயல்பும் எவ்வாறு எடுத்து காட்டப்படுகிறது என்று கேட்டானாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக அந்த பாடல்ல பொருள் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அதுல பொருளை விளக்கமாக நீங்கள் எழுதினா ஓகே, அதான் விளக்கம். விளங்கிட்டா? அப்ப கற்றோருடைய இயல்புகள் என்னங்க? கற்றோர் என்ன செய்வாங்க? பண்டே பழகி இருந்தாலும் புள்ளர் நல்ல ஒரே அறிய மாட்டாங்க. அறிவில்லாத ஆட்கள்ல இயல்பு நெடுங்காலம் பழகி இருந்தாலும் நல்லவர்களை பற்றி அறிய மாட்டாங்க. ஆனா கற்றவர்கள் என்ன செய்வாங்க? உடனடியாக அவர்களை கண்டு கழித்து மகிழ்ந்து அவர்களை சேர்ந்து அவர்களோடு வாழ்வார்கள் இல்லையாவோமா? அப்ப கற்றோர் இயல்பு கேட்கப்பட கற்றோர் இயல்பு மட்டும் நீங்க விரிவாக எழுதினா சரி. அதை நீங்க விரும்பினா எப்படி எழுதலாம்? புலவர் சரி எதோட எடுத்து காட்டுகிறார்? வண்டு காணத்திடை இருந்து வந்து கமல மது உன்ற மாதிரி இல்லையாவோமா? அதை வச்சு விளங்கப்படுத்துறார். அப்ப அதை நீங்க எழுத வேண்டும். சரியா? எழுதி கொண்டு போகிற பொழுது நீங்க சில பாடல் அடிகளை இணையலாம் எடுத்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு புள்ளி வழங்கப்படும். விளக்கமாக எழுதுற போல வடிவா விளக்கமாக நீங்க எழுத வேண்டும். சரியா? அதே போன்று சில பாடல்கள்ல மைய கருத்து கேட்டாங்கன்னா அது விளக்கம் எழுதுல. மைய கருத்து யாது அப்படின்னு கேட்டாங்கன்னா மைய கருத்து என்ன? உதாரணத்துக்கு விவேக சிந்தாமணி பாடல்ல மைய கருத்து என்ன என்றா எங்களுக்கு ஓட்டோமேட்டிக்கா வழங்க வேண்டும். என்னண்டா, அதாவது அறிவில்லாதவர்களுடைய தன்மையும் அறிவுடைய கற்றோர்களுடைய சிறப்பும் அங்க என்ன செய்யப்படுது? எடுத்து காட்டப்படுகிறது. கற்றோருடைய இயல்பும் எடுத்து காட்டப்படுது இல்லையாமா? ரைட், அப்படிதான். அதே போல வெற்றி வேட்கை மைய கருத்து என்ன? மைய கருத்து என்னண்டா, மைய கருத்து என்பது சுருக்கம். மைய கருத்து என்றதுன்னு அந்த பாடல்ல சுருக்கம் தான் மைய கருத்து. பிரதான கருத்து என்ன என்றதுதான் மைய கருத்து. சரியா? உதாரணத்துக்கு நாங்க சொல்றோம், நான் அதிகாலை பாடசாலைக்கு சென்று அங்கே அசம்பிளி எல்லாம் நடந்தது. அதன் பின்னர் நான் என்ன வகுப்பறையில் அமைதியாக இருந்து ஆசிரியர் வந்தாங்க, நான் படிச்சு அழகா சிறப்பாக பாடங்களை பூர்த்தி செய்து விட்டு வீட்டை வந்தேன். இப்ப கேட்கிறாங்க, இந்த இதுல மைய கருத்து என்ன என்று கேட்டா நீங்க என்ன பாடசாலை சென்றது மைய கருத்து இல்லையாவுமா? பாடசாலை சென்று பாடங்களை படித்தேன், அதுதான் மைய கருத்து அல்லது பிரதான கருத்து என்றால் அதுதான். அதே மாதிரி நீங்க இன்னும் படிச்ச விஷயத்திலே சரியா பிரதான கருத்து எது என்றதுதான் மைய கருத்து. உதாரணத்துக்கு வாக்குண்டாம் பாடல்ல என்ன மைய கருத்து சொல்லுங்க ஆகும் என்ன? அடக்கம் உடையவர்களை நீங்க அறிவில்லாதவர் என்று நினைக்க கூடாது, அதான் மைய கருத்து. அதே ஒன்று திரிகடுகத்தில் சொல்லப்படுற மைய கருத்து என்ன? மூன்று நபர்கள் முக்கியமானவர்கள். ஆறாறு ஆசிரியர்கள், ஒரு பிணக்க தீர்க்கின்ற பெற்றோர், அதாவது இது மூத்தோர்கள், அதே போன்று பகிர்ந்து உண்ணுகின்ற தன்மையுடையவர்கள். என்ன அப்ப இவர்கள் முக்கியமானவர்கள் என்ற தங்க எடுத்து காட்டுகிறார். முதுமொழி வெண்பாவுடனே உணவு உடை உரையுள்ள தன்மையை பொறுத்துதான் ஒருவர் மனம் கொண்டது மாளிகை என்கிற ஒரு விடயம் எடுத்துக் கொள்ளப்படுது. அதே போல நாலடியார்கள் என்ன மைய கருத்து சொல்லப்படுது? நல்ல நட்பு, கூடாத நட்பு. அதே போன்று இனியவை 40 என்ன சொல்லப்படுது? இனிய விடயங்கள் அவை. அப்ப பாருங்க, இதுதான் நீங்க வேற சிந்திக்க கூடாது. அப்ப விளக்க வினா வந்தால் நீங்க பயப்பட தேவையில்ல. நீங்க படிச்ச அந்த பாடல் நீதி பாடலை வச்சு விளக்கமாக அதை கருத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பொருள் வடிவம் தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு நீங்க உங்களோட மொழிநடை வடிவம் எழுதி இப்படி விளக்கலாம் என்று கொடுத்தீங்களா? சரி, விளங்கிட்டா? ரைட். ஆகவே இவ்வளவுதான் உங்களுக்கு நீதி பாடல் சம்பந்தமான விடயங்கள். ஆகவே இன்றோடு உங்களுக்கு நீதி பாடல் என்ன செய்து விட்டது, முடிவடைந்து விட்டது. உங்களுக்கு பூரணமாக விளங்கியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். ரைட். அடுத்த யூனிட் நாங்க போக போகின்ற யூனிட் நாவலர் எழுந்தார் என்று சொல்லுகின்ற ஒரு யூனிட்டை நாங்கள் உங்களுக்கு அடுத்ததாக விளங்கப்படுத்த போகின்றோம். என்ன யூனிட் சொல்லுங்க? நாவலர் எழுந்தார். அப்ப நாவலர் எழுந்தார் என்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிய வேண்டும் அது ஒரு கட்டுரை. அப்ப இப்ப நாங்க முதலாவது யூனிட்ல பார்த்தது என்ன? முதலாவது யூனிட்ல பார்த்து செய்யுள் இலக்கியம். இப்ப நாங்க பார்க்க போறது என்னன்னா கட்டுரை சார்பான ஒரு இலக்கிய வடிவம், கட்டுரையை நாங்க பார்க்க போகின்றோம். இந்த கட்டுரையை எழுதியவர் பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை. யாரு? பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை எழுதிய ஒரு கட்டுரை தான் நாவலர் எழுந்தார் என்று சொல்லுகின்ற ஒரு கட்டுரை. பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை எழுதிய ஒரு கட்டுரை. அதே நேரத்துல எங்களுக்கு தெரிய வேண்டும், இதுல நாவலர் எழுந்தார் என்று சொல்லுகிறது என்னண்டா, நாவலர் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இலங்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒருவர், இருந்து மரணித்த ஒருவர். யாரு? நாவலர் ஆறுமுக நாவலர். யாரு? நீங்க படிச்சிருப்பீங்க வரலாற்று பாடத்துல, ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர் என்று படிச்சிருப்பீங்க. அந்த ஆறுமுக நாவலர் தான் உங்களுக்கு இந்த பாடப்புத்தகத்தில் இந்த கட்டுரையில் தரப்பட்டிருக்கிறது. ஆறுமுக நாவலர். இந்த கட்டுரை என்ன விடயத்தை பற்றி சொல்லுதென்றால் ஆறுமுக நாவலருடைய தலைமைத்துவ திறன். என்னது? ஆறுமுக நாவலருடைய தலைமைத்துவ திறனை பற்றி இதுல சொல்லப்படுகிறது. அது மாத்திரமன்றி ஆறுமுக நாவலர் அவர்கள் அந்த யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு வாத மகாசபை என்று சொல்லுகின்ற ஒரு சம்பவத்தில எவ்வாறு சேர் பொன் ராமநாதனை தெரிவு செய்தார் என்கிற ஒரு விடயம் இதில் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது அப்படிங்கிறத நாங்க அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப அன்புக்குரிய மாணவர்களே, எங்களுக்கு தெரியும் இந்த புத்தகம் உங்களிடம் கையிலே இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே எல்லோருடைய கையிலும் இருக்கின்ற புத்தகத்தை நீங்கள் கையில எடுங்கள். முதலாவது புத்தகத்தை கையில் எடுங்கள். ஏனென்றால் ஒவ்வொன்றாக நான் வாசித்து தான் இதனை உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், விளங்கப்படுத்த வேண்டும். ஆகவே கட்டாயமாக உங்களுடைய புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த கட்டுரை இது வாசிக்க வேண்டும், வாசிச்சு நீங்க விளங்கிக் கொள்ளலாம். ரைட். இப்ப எங்களுக்கு தெரிய வேண்டும், முதலாவது இந்த கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னு நோக்கினால் பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை. ஆறு? பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை. காண கணபதி பிள்ளை இருக்கிறார் பண்டிதமணி, அது வேறவர். சரியா? இவர் பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை என்று சொல்லுகின்ற ஒருவர். இவர் பிறந்த இடம் எங்கண்டா, யாழ்ப்பாணம் மட்டுவில் தனங்கிளப்பு என்று சொல்லுகின்ற ஒரு இடம். சொல்லுங்க, அவர் எங்க பிறந்திருக்கிறார்? யாழ்ப்பாணம் ஜஃப்னாவுல பிறந்த ஒருவர். சரியா? யாழ்ப்பாணத்துல ஜஃப்னாவுல பிறந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்துல மட்டுவில் தனங்கிளப்பு என்று சொல்ற ஒரு இடத்துல பிறந்திருக்கிறார். ரைட், தனங்கிளப்பு என்று சொல்லுகின்ற ஒரு இடத்துல அவர் பிறந்திருக்கிறார் என்கிறத நாங்க பார்க்க வேண்டும். அதே நேரத்துல இவர் ஒரு விரிவுரையாளராக இருந்திருக்கிறார். சரியா? அதே மாதிரி இலங்கையில ஈழத்து திறனாய்வுல மிக முக்கியமான ஒருவர். அப்ப இவர் எழுதிய நூல்கள் ரெண்டு கேட்டானாக இருந்தால் ஒன்று நினைவுல வைக்கணும், இலக்கிய வழி. என்ன வழி? இலக்கிய வழி. இப்ப என்ன எழுதி இப்ப நாங்க படிக்க போகின்ற கட்டுரை கூட எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு? இலக்கிய வழி என்று சொல்லுகின்ற ஒரு நூல்ல இருந்து இது உங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கு என்கிற விஷயத்தை நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, அடுத்த வகுப்புல நீங்க வருகிற பொழுது நிச்சயமாக உங்களோட பாட புத்தகத்தோட நான் இந்த உங்களுக்கு அடுத்தது நேரலை இல்லாம இந்த பாட புத்தகத்தை உங்களுக்கு லைவ்ல அப்படி காட்டுற மாதிரி காட்டி ஒவ்வொரு சொல் சொல்லாக நான் செய்வேன், உங்களுக்கு வழங்கப்படுத்துவேன். ஆகவே நீங்க என்ன செய்யணும் என்றால், நாங்கள் படித்த நீதி பாடல்ல சில வினாக்கள் நான் தந்திருக்கிறேன். அந்த வினாக்களுக்கு விடைகளை நீங்க எழுதி எனக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டும். அப்படி வாட்ஸ்அப் பண்ணினா தான் நீங்க உற்சாகமா படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கிறீங்க எடுப்பேன். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நோட் 77 077 056 27 66 என்ற இந்த நம்பருக்கு நீங்க விடை எழுதி வாட்ஸ்அப் பண்ண வேண்டும். சரியா? இது உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே அன்புக்குரிய மாணவர்களை மறக்க வேண்டாம். நாங்க நீதி பாடல் படித்த யூனிட் தலையில இருக்க வேண்டும். சரியா? மாறக்கூடாது. அப்ப அதுல விவேக சிந்தாமணி என்று வந்த டக்கன வரணுமனே தண்டாமரையுடன் பிறந்திருந்தும் தண்டே நுகரா மண்டூகம் பண்டோ காணத்து இடையிருந்து வந்து கமலம் அது உண்ணும் பண்டே வழங்கி இருந்தாலும் உள்ளர் நல்லோரை அறியார் கண்டே கழித்து அங்கு உறவாடி தம்மிற்கலப்பர் கற்றோரே. அதே போன்று வெற்றி வெட்டி வந்தால் தேம்படுவனையின் திரள் வளத்தொரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவருக்கும் இருக்க நிழலாகாதே. தெள்ளியாளின் சிறு வளத்தொரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையிலும் நுண்ணியதே. ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையினும் மன்னருக்கு இருக்க நிழலாகுமே. அதனால் பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்ல, சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்ல என்று நீங்க படித்திருப்பீங்க. அதே போன்று வாக்குண்டாம் இலக்கியம் வருகிற பொழுது உங்களுக்கு தெரிய வேண்டும். வாக்குண்டாம் பாடல் நாங்க பார்க்கிற பொழுது அடக்கம் உடையார் அறிவிலரங்கண்ணி அடக்க கருதவும் வேண்டா மழைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் பாடியிருக்குமாம் கொக்கு. அதே போன்று திரிகடுகம் படிக்கிற பொழுது கணக்காயர் இல்லாத ஊரும் கணக்கருக்கு மூத்தோர் இல்லாவை கடனும் பார்த்துண்ணும் தன்மை இலாளர் அயலிருப்பும் நன்மை வயத்தலில்.
அதே போன்று முதுமொழி பண்பாவை நாங்க பார்க்கிற பொழுது அல்ஹாஜ் ஆவணா முனா ஷரீபுத்தீன், சரியா? பார்க்கிற பொழுது உப்பிலா கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல் கப்பிய கந்தையை பீதாம்பரம் போல் ஒப்பும் பனையோலை பாயில் படுத்துறங்கும் வாழ்வார் மனம் கொண்டது மாளிகை. அடுத்த நாலடியாரை படிச்சிருப்பீங்க. நாலடியார் என்ன? யானை அணையவர் நண்புரி நாயணையார் கேண்மை களி கொடல் வேண்டும். யானை அறிந்து அறிந்தும் பாகனை கொள்ளும் எரிந்தவள் மெய்யதன் வாழ் புழைக்கும் நாய். அதே போன்று இனியவை 40 படிக்கிற பொழுது கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது மிக்காரை சேர்தல் மிக மானமுன் இனிதே எட்டுணையானும் தான் இரவாது ஈதல் துணையும் ஆற்றல் இனிது. ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, இந்த நீதி பாடல் உங்களுக்கு கிளியரா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல உங்களுக்கு, நாளை நாங்கள் உங்களுக்கு நாவலர் எழுந்தார் என்கின்ற பகுதியோடு சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.